Sun Farms நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒரு அருமையான தலையீத்து ஜெர்சி சினை மாடு ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ஒரு நல்ல மாடுங்க, நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் Sun Farms Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம தினசரி கால்நடைகளோட சேல்ஸ் வீடியோ வந்து நம்ம யூடியூப் சேனலில் அடிக்கடி பதிவேற்றம் செஞ்சுட்ருக்கிறேங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடுங்க. மாடு பார்த்திங்கன்னா தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு 2லேருந்து ஒரு 4 நாளுக்குள்ளே, அதிகபட்சமாக இந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்து கன்று போட்டுருங்க. மாடு வந்து தற்போதைக்கே வந்து நல்ல மடி எடுத்துருச்சுங்க. நல்ல மடி வந்து சேர்ந்து தான் நிற்கிதுங்க. அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளே கன்று போட்டுருங்க. தலையீத்து சினை மாடுங்க. தலையீத்துலேயே வந்து நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம்னு தெரிவிச்சுக்கிறாங்க. ஒரு 13 லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்கார் தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடுங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா சுழி சுத்தங்க. தண்ணி தானம் எடுக்கலையோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. குணத்தில் வந்து நல்ல ஒரு அருமையான குணமுள்ள மாடுன்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா மதுரை மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மதுரை மாவட்டத்தில் திருமங்கலம் அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைனா கூட அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 48,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. நிச்சயமாக அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. வேணுங்க நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. தலையீத்து சினை மாடுங்க. 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இந்த வாரத்துக்குள்ளே ஒரு 4 நாட்களுக்குள்ளே வந்து கன்று போட்டுருங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு 13 லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லி விற்பனையாளர் தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல ஜெர்சி டைப் மாடுங்க. மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. 48,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.